வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங். இந்தியாவில் ஹும்பேபர்தியில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் ஒரு கிட்னி நோயாளிக்கு எந்த காய்கறிகளை உண்ணக்கூடாது என்பதை குறித்து பேசப் போகிறேன். ஏனெனில் அவை அவர்களின் அளவுகளை அதிகரிக்கக்கூடும், மேலும் பொட்டாசியம் மற்றும் யூரியாவும் அதிகரிக்கக்கூடும். அப்படியெனில் வீடியோவை தொடங்குவோம். நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், கிட்னியின் வேலை எங்கள் இரத்தத்தை வடிகட்டி அனைத்து விஷத்தன்மை உள்ள பொருட்களை, அதிக புரதம் மற்றும் அதிக நீரை வடிகட்டி சிறுநீரின் மூலம் வெளியேற்றுவது. ஆனால் எங்கள் கிட்னி முந்தையவாறு வேலை செய்ய முடியாத போது இந்த அனைத்து கழிவுப் பொருட்கள், அதிக நீர் மற்றும் கழிவுப் புரதம் கிட்னி மூலம் சிறுநீரின் மூலம் வெளியேற்றப்படுவதில்லை. அதற்கு பதிலாக எங்கள் உடலில் இருக்க வேண்டிய ஆரோக்கிய புரதம் கிட்னியில் சேமிக்கப்பட வேண்டும். அது எங்கள் சிறுநீரில் தோன்ற ஆரம்பிக்கிறது. எனவே முதலில் காணப்படும் அறிகுறி அது குமிழ் உள்ள சிறுநீர், அதாவது சிறுநீரில் குமிழ்கள். உங்கள் சிறுநீரில் நுரை இருந்து அதை நீங்கள் ஏற்கனவே கண்டறிந்திருந்தால் அதற்கு சிகிச்சை அளிப்பதன் மூலம் உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக்கலாம். ஆனால் உங்கள் சிறுநீரில் நுரை ஏன் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால், அது நீண்ட காலமாக நடந்து வருகிறது என்றால் உங்கள் சிறுநீரகத்திற்கு என்ன நடக்கிறது என்றால் அது படிப்படியாக முன்பு போல செயல்பட முடியாது. இப்போது நீங்கள் உணவு சாப்பிட்ட பிறகு உங்கள் கல்லீரல் வேலை செய்ய தொடங்கும். மேலும் உங்கள் கல்லீரல் வேகமாக வேலை செய்ய நமது துணை பொருளான யூரியா சிறுநீரகங்களை நோக்கி செல்லும். உங்களுடைய சிறுநீரகம் முன்பு போல செயல்பட முடியாவிட்டால் அது படிப்படியாக யூரியாவை வடிகட்ட முடியாமல் போகும். நமது சிறுநீரக செயல்பாட்டை பரிசோதிக்கும் போது அதில் வெளிப்படும் மதிப்பு நமது ரஜினி urea, potash, sodium, phosphorus, chloride இவை அனைத்தும் அதிகரித்ததாக தெரிகிறது. சிறுநீரக நோயாளியாக இருந்தால் சிறுநீரகத்தை மேம்படுத்த எந்த காய்கறி சாப்பிடுகிறீர்கள்? சிறுநீரகத்தை பாதிக்கும் எந்த காய்கறி சாப்பிடக்கூடாது? இன்றைக்கு நான் இந்த தலைப்பில் பேச போகிறேன், கிட்னி நோயாளிகளுக்கு எந்த காய்கறிகள் தீங்கு விளைவிக்கின்றன என்பதை குறித்து. முதலில் பொட்டாசியம் அளவு அதிகமாக உள்ள காய்கறிகளை கிட்னி நோயாளிகள் உண்ணக்கூடாது. ஏனெனில் கிட்னி எங்கள் பொட்டாசியத்தை, அதாவது எங்களுடைய எலக்ட்ரோலை சமநிலைப்படுத்துகிறது. ஆனால் உங்கள் கிட்னி வேலை செய்யலைன்னா அது பொட்டாசியத்தை சமநிலைப்படுத்த முடியாது. சமநிலை இல்லாத போது உங்கள் அறிக்கையில் பொட்டாசியமும் அதிகரித்ததாக தோன்றும். புரோட்டீசியம் அதிகரிக்கும் போது அது இதயத்தில் அழுத்தம் தருகிறது மற்றும் இதயம் தொடர்பான நோய்கள், மாரடைப்பு அபாயமும் அதிகரிக்கிறது. எனவே நீங்கள் பொட்டாசியம் அதிகமாக உள்ள காய்கறிகளை உண்ணக்கூடாது. அதாவது பொட்டாசியம் நிறைந்த காய்கறிகள், உதாரணமாக பசலை, பசலையில் பொட்டாசியம் மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே நீங்கள் பசலை உண்ணக்கூடாது. மேலும் மத்தி, பத்துவா மற்றும் பச்சை கொத்தமல்லி இலைகளில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. எனவே இவற்றையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். நீங்கள் பொட்டாசியம் எடுத்தால் உங்கள் பிரச்சனை அதிகரிக்கும். மேலும் பாஸ்பரஸ் அதிகமாக உள்ள காய்கறிகளை, உதாரணமாக பட்டா கோவிக்காய் மற்றும் பூண்டு கோவிக்காய் ஆகியவற்றையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை அனைத்திலும் பாஸ்பரஸ் உள்ளது. நீங்கள் தினசரி பாஸ்பரஸ் நிறைந்த காய்கறிகளை எடுத்தால் உங்கள் கிட்னி ஆரோக்கியமற்றதாக மாறும். மேலும் மண்ணில் வளர்ந்த காய்கறிகள், உதாரணமாக சர்க்கரை கிழங்கு மற்றும் புரோக்கோலி ஆகியவற்றையும் நீங்கள் உண்ணக்கூடாது. ஏனெனில் இவை அனைத்திலும் பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் உள்ளது. இது உங்கள் அளவுகளை அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் மண்ணில் வளர்ந்த காய்கறிகளை, அதாவது பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிகமாக உள்ள காய்கறிகளை உண்ணாமல் இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் பசலை, மத்தி, பத்துவா, சர்க்கரை கிழங்கு, புரோக்கோலி, பூண்டு கோவிக்காய் மற்றும் பட்டா கோவிக்காய் ஆகியவற்றை அதிகமாக உண்ணக்கூடாது. நான் நம்புகிறேன் நீங்கள் புரிந்திருப்பீர்கள் எந்த காய்கறிகள் ஒன்று கிட்னி நோயாளிக்கு தீங்கு விளைவிக்கின்றன என்பதை குறித்து. இன்று இந்த வீடியோவில் இதுவே போதுமானது. பசலை, மத்தி, பத்துவா, சர்க்கரை கிழங்கு, புரோக்கோலி, பூண்டு கோவிக்காய் மற்றும் கேரட் ஆகியவற்றை அதிகமாக உண்ணக்கூடாது. மேலும் சுக்கந்தர் என்றால் அதிலும் பொட்டாசியம் உள்ளது. எனவே சுக்கந்தரை அதிகமாக உண்ணக்கூடாது. எனவே ஒன்று கிட்னி நோயாளிக்கு தீங்கு விளைவிக்கும் காய்கறிகள் என்ன என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு வீடியோவில் போதும். அப்புறம் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வரை நன்றி.